ॐ नमः शिवाय।
மூன்றாம் திருமுறை தேவாரப் பதிகம் திரு ஆலவாய் பாடல் எட்டு. கரை இலங்கு கண்டனே கருத்து இலா கருங்கடல் துறை இலங்கை மன்னனை தோள் அடர ஊன்றினாய் மறை இலங்கு பாடலாய் மதுரை ஆலவாயிலாய் நிறை இலங்கு நெஞ்சினால் நினைப்பதே நியமமே.
பொருள்: நஞ்சுக்கறை விளங்கும் கழுத்தை உடையவரே, கரிய கடலால் சூழப்பட்ட இலங்கை மன்னனின் தோள்கள் நொறுங்கும்படி திருக்கயிலை மலையில் காற்பெருவிரலை ஊன்றியவரே, வேதங்களிலுள்ள பாடல்களால் போற்றப்படுபவரே, மதுரையிலுள்ள திரு ஆலவாயிலில் எழுந்தருளியிருக்கும் சொக்கநாத பெருமானே, மனத்தை ஒரு வழியே நிறுத்தி உன்னை நினைப்பதே உய்தற்குரிய நியமமாகும்.
Meaning, the poison is shining in the neck of Chokkanathapuruma. You fixed your toe to press down the shoulders of the king of Ilankai, which is surrounded by the Black Sea having guts, and who had no discrimination. You chanted the Vedams, which are eminent. O God, you dwell in Madurai temple. It is our regular duty to contemplate on him with perfect mind.